Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஓட்டத்தை நிறுத்தாமல் ஓடுங்கள், ஜீவ கிரீடம் உண்டு. ஆதார வசனம் சங்கீதம் 68 9வது வசனம். தேவனே, சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். தேவ ஜனங்களே, இந்த இளைத்து போன சுதந்திரம் யார்? ரட்சிக்கப்பட்டு ஆவியின் அபிஷேகப்பட்ட நாம் தான். தேவன் நம்மை தனது சுதந்திரம், சொத்து, பலம், மகிமை, ஜனம், பங்காளிகள், வாரிசுகள் என்று அழைக்கிறார். அழைப்பது மட்டுமல்ல, அங்கீகாரம், அதிகாரம் கொடுத்துள்ளார். ஆதியாகமம் 1:28, எபேசியர் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம், 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசித்து பாருங்கள். நாம் அவருக்குள் பரிபூரணமுள்ளவர்களாக இருக்கிறோம். கொலோசெயர் 2:10. நம் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. கொலோசெயர் 3:3. நம்மை பார்த்து உமக்காக நான் பரிதவிக்கிறேன், உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், தாய் தன் பாலகனை மறந்தால் நான் உன்னை மறப்பது இல்லை. ஏசாயா 49:15-16. இப்படி எத்தனையோ வாக்குகள் நமக்கு கொடுத்தது மட்டுமல்லாமல் அதை நிறைவேற்றின ப்ரூஃபையும் வேதத்தில் கொடுத்துள்ளார். இப்படித்தான் நிறைவேற்றும் என்று சொல்லுகிறார். இதில் டாப் என்னவென்றால், தன் ஜீவனை கொடுத்து நாம் அடைய வேண்டிய ஆக்கினையை தான் அடைந்து தனது அன்பை கல்வாரி முழுமையாக வெளிப்படுத்தினார். நீ எப்போது என்னோடு இருக்கிறாய், என்னுடையது எல்லாம் உன்னுடையது என்கிறார். லூக்கா 15:31. நம்மை முழுமையாக நேசிக்கிறார். ஆகையால் முழுமையாக தம்மை ஒப்பு கொடுத்தார். பிரதிபலனாக நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? நம்முடைய நேசத்தை, அன்பை, கீழ்ப்படுதலை எதிர்பார்க்கிறார். இதுவும் நம்முடைய நன்மைக்காகவே. கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 1-2 மேலானவைகளை தேடுங்கள், பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள் என்றார். அப்போ பூமிக்குரியவைகள் வேண்டாமா? கொடுப்பார். நாம் மேலானவைகளை பார்க்கும் பொழுது, மேலானவைகளை தேடும்போது இந்த பூமிக்குரியவைகள் வீட்டில் வந்து நிறையும். கூட கொடுக்கக்கூடிய காரியங்கள். என்னை நோக்கி பார், பிழைத்துக் கொள்வீர்கள் என்றார். ஆனால் நாமோ கீழேயே பார்க்கிறோம். கீழே வழியே இல்லை என்றால் இனி வேறு வழி இல்லை என்று பின்தான் மேலே பாரு. நீ ஜெபித்துத்தான் ஆகணும், நீ ஜெபந்தான், அது கடைசியில் வைக்கிறோம். அதற்கும் அவர் கோபித்துக் கொள்வதில்லை. அடுத்த கேள்வி, இப்படிப்பட்ட ஒப்பற்ற கர்த்தரி சுதந்திரம் ஏன் இளைத்து போகிறது? யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் மோசே முட்செடியில் ஆண்டவரோடு தரிசனம் கிடைத்து பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, நீ அந்த பேசிக்கொண்டிருக்க சம்பாசனை, இது ஒரு வசனம், நீர் அனுப்ப சித்தமாயிருக்க யாரையாகிலும் அனுப்பும் என்றார். இந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். மோசே எகிப்திலிருந்து ஓடி வந்து விட்டார். 40 வருடங்கள் வனாந்தர வாழ்வு. இப்போது 80 வயது. தேவன் எரிகிற முட்செடியில் தரிசனமாகிறார், பேசுகிறார். நான் உன்னை எகிப்திற்கு அனுப்புகிறேன், என் ஜனத்தை மீட்டு கானானுக்கு வழிநடத்தி கொண்டு போ என்றார். இவனோ நம்ப மாட்டார்கள், செவி கொடுக்க மாட்டார்கள், உனக்கு அவர் தரிசனம் ஆகவில்லை என்பார்கள், அவருடைய பேர் என்ன என்று கேட்பார்கள். இப்படி ஏகப்பட்டதை கேள்வி வைக்கிறார்.
தேவன் உன் கையில் இருக்கிற கோலை கீழே போடு என்றார். போட்டான், சர்ப்பமானது. எடு என்றார், எடுத்தான், கோலாகியது. போ, இதுதான் அடையாளம் என்றார். வேறு சில அடையாளங்களையும் கொடுத்தார். நான் வாக்கு வல்லவன் அல்ல என்றான். நான் உன் வாயோடு இருந்து பேச வேண்டியதை போதிப்பேன் என்றார். அவன் சொன்ன சாக்கு போக்கு எல்லாம் பதில் கொடுத்தார். இவன் தன் உள்ளத்தில் உள்ள உண்மையான காரணத்தை கர்த்தரிடம் சொல்லாமல் என்னென்னவோ சொல்லி கொண்டிருந்தான். அவரிடம் நடக்குமா வேலை? உண்மையான காரணம் என்ன? அந்த மக்கள் மோசேயை அங்கீகரிக்கவில்லை. எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகும் நியாயாதிபதியாக ஏற்படுத்த யார்? யாத்திராகமம் 2:14 கேட்டான். உன்னை கொலை செய்து விட்டார் முதல் நாள் எகிப்தியனை. மறுநாள் 2 சகோதரர்கள் இஸ்ரவேலுக்கு சண்டை போட்டு கொண்டிருக்கும் பொழுது போய் நியாயம் சொன்னான். அதற்குத்தான் இவன் கேட்டான். கொலை செய்து தெரிந்து விட்டது என்றது ஓடிவிட்டான். அந்த காயம் மனதில் இருக்கிறது. என்ன காயம்? என்னை அங்கீகரிக்கவில்லை, நான் தான் இவர்களை எப்படியாவது வழி விலக்கி நான் கொண்டு போய் விடலாம் என்று பார்த்தேன், ஆனால் இவர்கள் எங்களை அங்கீகரிக்கவில்லை, என்னை கேவலமாக பேசிவிட்டார்கள் என்று அந்த நோவு மனதுக்குள் இருக்கிறது. அந்த சோர்வு, அதனால் வந்த இளைப்பு. இதை வெளியில் சொல்ல முடியாமல் என்னென்னவோ கர்த்தரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எண்ணங்கள் உண்டாகும்னு அறிகிற ஆண்டவர். நாமும் அப்படித்தான் உள்ளே ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில என்னென்னவோ பேசுகிறோம். மனிதர்களிடம் பேசலாம், தெய்வத்திடம் பேச முடியாது. சொல்ல முடியாமல் தவித்தான். தேவன் மோசேயின் மேல் கோபம் கொண்டார். வருத்தப்பட்டிருக்க வேண்டும், ஆனால் ஏன் கோபம் கொண்டார்? யாத்திராகமம் 4:14. அவன் அங்கீகரிக்கல, இவன் அங்கீகரிக்கல, அவன் பிரைஸ் லார்ட் சொல்லல, இவன் என்னை கூப்பிட்டு பேசல, முகத்தை திருப்பி கொண்டு போகிறான், நான் எத்தனை நன்மைகள் செய்தேன், என்னை திரும்பி பார்க்கவில்லை. இப்படி ஏகப்பட்டது. அவன் செய்யலை, இவன் செய்யலை, அவன் பார்க்கல, நான் இவனை எவ்வளவாய் அங்கீகரித்துள்ளேன், என் அழைப்பை தட்டுகிறானே என்று. மனுஷன் அப்படி தள்ளி கொண்டு போற, ஒன்றுமே இல்லை, நான் தான் இவனுக்கு எல்லாம், ஆனால் என் அழைப்பை தட்டுகிறானே என்று கோபம் வந்துவிட்டு. அன்பு மக்களே, நாமும் இப்படித்தான். வேலை தளத்தில், நண்பர்கள் கூட்டத்தில், உறவில், ஏன் சொந்த வீட்டிலே நமக்கு அங்கீகாரம் இல்லை. அங்கீகாரம் இருக்காது என்பதை சொல்லிவிட்டே போனார். நம்மை புரிந்து கொள்வதில்லை. ஆம், பல நேரங்களில் அப்படித்தான் நடக்கிறது. பிள்ளைகள் தாயை புரிந்து கொள்ள, தாய் பிள்ளைகளை கூட புரிந்து, மற்ற உறவு எங்கே? நாம் அன்பை புரிந்து கொள்வதே ஒருவது அலட்சிய போக்கு, நிராகரிப்பு. யார் சொல்லியிருந்தாலும் பரவாயில்லைங்க, யார் செய்திருந்தாலும் பரவாயில்லைங்க, இவர்கள் சொல்லிவிட்டார்களே, இவர்கள் செய்து விட்டார்களே என்று அந்த அவர்களின் அங்கீகரிப்பையே தேடுகிறோம். கிடைக்காதுங்க. ஏன் கிடைத்தால் காலமெல்லாம் இவர்கள் சொல்வதையே செய்வோம், இவர்களுக்கே சேவை செய்வோம், இவர்களையே தெய்வமாக ஆக்கி விடுவோம், விக்கிரமாக ஆக்கி விடுவோம். ஆகையால் தான் ஆண்டவர் அப்படி வைத்திருக்கார், தட்டி விடுகிறார். தம்மை பார்க்க உங்கள் மேல் கிருபை கர்த்தர் வைத்தது உண்டானால் உண்டு, அழைப்பு உண்டு, உங்களுக்கு அழைப்பு உண்டு, உயர்ந்த நோக்கம் உண்டு. இதை நம்புங்கள். முதலில் நீங்க சாதாரணப்பட்ட அல்ல, தேவனுடைய பிள்ளை.
இதை தட்டி கழிக்கவே பிசாசு கொண்டு வருகிற திட்டம் மனிதனுடைய புறக்கணிப்பு. மக்களே, விழித்து கொள்ளுங்கள். எலியா வானத்திலிருந்து அக்கினி இறக்கினவன், 450 தீர்க்க தரிசியில் வெட்டி போட்டவன். என்ன பெரிய ஒரு தீர்க்க தரிசி. அவன் அந்த யேசபேல் ஒரு லேடி சொல்லிவிட்டாள் என்பதற்காக, நாளைக்கு நேரம் இருக்க மாட்டா என்று சொல்லிவிட்டாள் என்பதற்காக, அங்கீகரிக்கவில்லை என்பதற்காக பயந்து கொண்டு ஒரு சூறைச்செடியில் போய் ஆண்டவரை எடுத்துக்கொள்ளும் என்று படுத்துக்கொண்டான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இளைப்படைந்தான். விட்டுவிட்டாரா ஆண்டவர்? அப்படியே வந்தார், தேடி வந்தார். எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, இவனுக்காகத்தான் ஆண்டவர் அக்கினியை இறக்கினார். எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி. இப்படி ஒரு லேடி சொன்னாங்கிறதுக்காக அப்படி வந்துட்டே, நான் உன்னை எப்படி வைத்திருக்கிறேன் என்று மறுபடியும் தட்டி கொடுத்து எழுப்பினார், ஊழியத்தை கொடுத்தார். இயேசு என்ன சொன்னார்கள்? பிசாசின் தலைவன் பெயெல்செபூலை விட்டு கொண்டு பிசாசை ஓட்டுகிறான் என்றார். எத்தனை அவமானம்! அதற்கெல்லாம் அவர் என்னை இளைப்படைந்தாரா, சோர்வடைந்தாரா, ஊழியத்தை நிறுத்தி கொண்டாரா, ஓட்டத்தை நிறுத்தி கொண்டாரா? சொந்த ஊரில் அவரால் எதையும் செய்ய முடியவில்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறார். அங்கீகாரம் இல்லை, சோர்வு, இளைப்பு, ஒதுங்கிக் கொள்ளாதீர்கள். வருங்க, சோர்வு வருங்க, அப்படித்தான் அங்கீகரிக்க மாட்டார்கள். அதை இப்பொழுதே தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை அங்கீகரித்தவர் ஆண்டவர், உங்களை அங்கீகரித்தவர் இயேசு. உங்கள் மேல் கிருபை வைத்திருக்கிறார், உங்களை நம்பி ஊழியம் வைத்திருக்கிறார். என்ன ஊழியம், எந்த ஊழியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்கள். உங்களை திடப்படுத்துகிற ஒரு ஆவியானவர் உண்டு. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 28, 29, 30 வசனங்களை வாசித்துப்பார். கழுகு போல பலனடைவீர்கள். எப்பொழுது? கீழே பார்ப்பது விட்டுவிட்டு மேலே பாருங்கள், எழும்புவீர்கள். ஓடினாலும் இளைப்படைய மாட்டீர்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள். மாமனார் காலமெல்லாம் விரோதி, மனைவியோ இலக்காரமாக பார்த்தாள் உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும்போது. மகன் அப்சலோம் ஏமாற்ற கொலை செய்யவே ஆரம்பித்தான். நண்பன் அகித்தோப்பேல் மாறிக்கொண்டான், கட்சி மாறிக்கொண்டான். இப்படி எல்லாம் அவனுக்கு. அவன் ஓட்டத்தை நிறுத்தினானா? அவன் அங்கீகரிப்பை பார்த்து கொண்டு ஐயோ இப்படி ஆகிவிட்டது என்று நினைத்தானா? ஓடினான், ஓடினான், காட்டுக்குள் ஓடினான், அங்கே ஓடினான், கிரீடம் பெற்றான். இளைப்படைந்தால் என்ன ஆகும்? சோறு வந்துவிடும், பலவீனம் வந்துவிடும். நாம் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று பிசாசு சொல்லி அமுக்கி விடுவான். வேலை செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. நாளுக்கு நாள் பலவீனம் அடைந்து தள்ளி விடுவான் பிசாசு. எழும்ப முடியாதுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. மகளே மகளே, நீர் மக்களை பார்ப்பதை நிறுத்துங்கள். அது நிறுத்தும் வரை, அங்கீகாரம் தேடுவதை நிறுத்தும் வரை, மனிதனுடைய மகிமையை வேண்டாம் என்று சொல்லும் வரை கர்த்தர் கைகட்டி கொண்டுதான் இருப்பார். மோசே தூக்கி எறிந்துவிட்டு புறப்பட்டான். தள்ளின அவனைத்தானே இரட்சகராக வைத்தார் ஆண்டவர். அவன் கை நீட்டினால் வாதை உண்டாகும், கோலை நீட்டினால் வாதை அடங்கும். அவன் கை நீட்டினால் சமுத்திரம் பிளந்தது, கண்மலை அடித்தான் தண்ணீர் வந்தது, கையை உயர்த்தினால் வெற்றி கிடைத்தது. என்ன அங்கீகாரம், என்ன ஒரு ஊழியம்!
ஹல்லேலூயா. அப்படி உங்களுக்கு நடக்கும். யாரெல்லாம் உதறி தள்ளிவிட்டு, எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு உங்கள் ஓட்டத்தை ஓடுங்கள், உற்சாகமாக ஓடுங்கள், தேவ சித்தத்தின்படி ஓடுங்கள். தள்ளிவிட்டவர்கள் எல்லாம் வருவார்கள். எரேமியா 15:19 வாசியுங்கள். இதுக்கு ஜெபியுங்கள் என்று வருவார்கள். கர்த்தரை கேட்டு சொல்லுங்கள் என்று வருவார்கள். நிச்சயம் வருவார்கள். அங்கீகாரம் தேடாதீர்கள், கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. நியமித்த ஓட்டத்தில் இயேசுவை பார்த்து கொண்டு பொறுமையாக நிதானமாக மனதிற்குள் எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு ஓடுங்கள். மதிப்பு, மகிமை, செல்வம் எல்லாம் உங்களை தேடி வருமுங்க. பவுலை அங்கீகரிக்கவே இல்லை. 9ஆம் அதிகாரத்தில் மாற்றப்பட்டான், ஊழியத்திற்கு வந்தான், எருசலேமுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள், அங்கீகரிக்கவில்லை. அவன் நிறுத்தி கொண்டானா? ஓடினான். அவனுக்கு ஒரு பர்னபா இருந்தார் மறுபடியும் உற்சாகப்படுத்துவதற்கு. எத்தனை சபைகளை நிறுவினான். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லிக்கொண்டே ஓடினான். அப்படி நீங்கள் விசுவாசிக்கிறவர் யார்? உங்களை அழைத்தவர் யார்? தாயின் கருவிலை கண்டவர் யார்? முன் குறித்தவர் யார்? யோசித்து பாருங்கள். அவர் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசு எனக்குள் துவைக்கின விசுவாசத்தை கொண்டு ஆவியானவர் ஆலோசனை பற்றும் உம்முடைய வார்த்தையின்படி ஓடுவேன், ஓடுவேன். நீர் என்னை உமது கிருபைகளினால் சம்பூர்ணமழை பெய்வித்து எனக்குள் இருக்கும் நீர் விதைத்ததை விளையச் செய்வீராக. என் தலையை உயர்த்துவீர். என் தலை எதிரிகளுக்கும் மேலாக சத்துருக்களும் மேலாக உயர்த்தப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு வலப்புறம் இடப்புறம் பாராமல் நிதானமாய் என் ஓட்டத்தை தொடருவேன், நிறுத்த மாட்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.